பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். சரி, அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது, அதை விட்டு வரும்போது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். அவர் வந்து இந்த புதுசாக டிஷ் வாஷ் வாங்கியிருக்கார். என்னடா புதுசாக சொல்கிறேங்க, இது வந்து சாமான் தேய்க்கும் பாத்திரம், இதுதான் தமிழ் அர்த்தம். அதுக்கு பேர் டிஷ் வாஷ்னு அப்படின்றாங்க. நல்லா தான் இருக்குது. அது நான் போகிற வரைக்கும் வரல அந்த மிஷனு. அப்புறம் இதை வருது அது வருதுன்னு ஃபோன் பண்ணி கேட்டு வந்து இப்போ தான் இறக்குனாங்க. அந்த கம்பெனி பேர்லாம் வேண்டாங்க, ஏன்னா நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. அது வரும்போதே அது முன்னே அந்த மெக்கானிக் வந்துட்டார். வந்துட்டு எங்கே வைக்கலான்னு இடம்லாம் பார்த்துட்டு செஞ்சாங்க. அப்புறம் வாஷிங் மிஷின் பக்கத்துலேயே அது வச்சிடலாம் அப்படின்னு. வாஷிங் மிஷின் நம்ம IFB இருக்குது இல்லையா, அதோட கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அவ்வளோதான். அதோட அதுக்கு தம்பி மாதிரி இருக்கார். மற்றபடி ஒன்றும் இதுவும் கொஞ்சம் இடம் அடைக்கிற கேஸ் தான். அதான் நம்ம சமையல் கடை சமையல் பண்ணுற இடத்துல நம்ம வாஷ் பேஷன் போட்டுருவோம் பாரு, அந்த சைஸோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இடம் வேணும் அதுக்கு அப்படின்னு. சரி, நாங்கள் ரெடி பண்ணாங்க. அதுக்கு டேப் கனெக்ஷன் அது இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சரின்னு வந்தாங்க. அப்புறம் அவர் வந்தார், டெமோ பண்ணார். இது டேப் கனெக்ஷன் அதெல்லாம் கொடுத்து முதல்ல அவர் சொன்னதை வச்சு நம்ம கொஞ்சம் ரொம்ப பரவாயில்லையே, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். என்ன சொன்னார்ன்றது நான் அப்படியே சொல்கிறேன், கொஞ்சம் கேட்டுக்கோங்க. நல்லா இருந்தது. வந்து நல்லா இப்படி டோர் ஓப்பன் பண்ண உள்ளேருந்து வெளியே வராமல் டோர் இருந்தது. 2 ரேக் இருக்குது. அதிலே நம்ம ஃப்ரிட்ஜில் தனித்தனியாக கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி மேல் ரேக் கீழ் ரேக்குன்னு இருக்குது. கீழ் ரேக்கில் இந்த குக்கருங்க, கடாய்ங்க, சாரி இதெல்லாம் அதெல்லாம் வைக்கலாம். கீழே குக்கர், கடாய், நீங்கள் என்னென்ன பாத்திரம் சமையல் பண்ணுறோமோ அப்படியே என்னது 7 லிட்ரு குக்கர் வரைக்கும் உள்ளே வைக்கலாமா. என்ன ஆகுறது சொல்லுங்கள். 7 லிட்ரு குக்கர் வரைக்கும் உள்ளே வைக்கணும். கடாயை வைக்கலாம், பால் பாத்திரம் வைக்கலாம், நம்ம காப்பி போட்டது, டீ பாத்திரம், அது இது எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வைக்கலாம். இந்த டம்ளருங்க எல்லாம் மேலே கவுக்கணும். மேலே ஒரு ட்ரே இருக்குல்ல, அதில் போடணும். பிளேட்லாம் அதில் அப்படியே ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் சொருகணும். அதே மாதிரி ஸ்பூனு, கரண்டி எல்லாம் அதில் மாட்டி தொங்க விட்டுடணும். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க. அவர் சொல்கிறார், ஈஸியாக சொல்கிறார், இதெல்லாம் இங்கே வச்சிடணும் சார், இதை இங்கே வச்சிடணும், வச்சு மூடிடணும். மூடிட்டு போட்டோம்னா அது பாட்டு ஹாட் வாட்டரில் தான் வரும்னாரு. சரி, எவ்வளோ தண்ணி எடுக்கும் அப்படின்னு கேட்டால், அது எப்படியும் ஒரு 9 லிட்டர் தண்ணி கிட்ட, 7லேருந்து 9 லிட்டர் தண்ணி செலவாகும்னாரு. சரி, என்ன இது வந்து எவ்வளோ நேரம் ஆகுன்னா, அப்போ தான் சொன்னார், இது எப்படியும் ஒரு 45 minutes or 1 hour ஆகும்னாரு. தெரிஞ்சுண்ணா சார் தான் பாத்திரம் தேய்க்க 1 மணி நேரம்னா மற்ற வேலைக்கு எப்படி பார்க்குறது? இப்போது வேலைக்கு போகிறவங்க இதை நம்பி வாங்கிட்டாங்கன்னா ஆனால் வாங்க தான் போடணுங்க. அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. அது அவ்வளோ சீக்கிரத்தில் வாங்க முடியும். அது இப்போ ஃப்ரெண்டு வந்து ஆர்டர் பண்ணிட்டு அவர் வாங்கி கட்டின்னுக்கிறாரு வீட்டில். எனக்கு தெரியாமல் ஏன் இதை ஆர்டர் பண்ணான்னு அவருக்கு பிடிச்சின்னுக்குறாங்க. அவர் நான் பாத்திரம் விடுன்ட்டு அந்த அம்மாவுக்கு கூல் பண்ணிட்டு இவர் சொல்லின்னுக்கிறாரு. அவங்க சொல்கிறாங்க, இது 1 hour ஆகும் சார் பாத்திரங்க. சரி, அவன் சொல்ல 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 நம்மளுக்கு அப்படியே ஏறுது, என்னடா இதை போய் எப்படின்னு. ஏன்னா நம்ம இப்போ வந்து வீட்டில் காஃபியோ டீயோ இல்லை டிஃபன் சாப்பிட்டு தட்டை தூக்கி அப்படி வாஷ் பேசினில் போட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து அது குழா தண்ணி திருப்பி கடகடன்னு வாஷ் பண்ணி அதாவது அந்தந்த இடத்துல ஒரு செட்டில் ஆகிடும். இதுதான் நம்ம முறை. அது மிஞ்சி போனால் 20 மினிட்ஸ் கூட ஆகலாம், அதிகபட்சம் half an hour. அது மேலே எதுவுமே கிடையாது. அதாவது மார்னிங் டிஃபன் செஞ்ச பிறகு ஒரு வாட்டி பண்ணிடலாம், சாப்பாடு நைட்டு அதோட 3 hour பண்ணால் சரியாக போயிடும். இதுக்கு ஒன்றும் அவ்வளோ தண்ணியும் செலவாகாது. நம்மளுக்கு உடனே குயிக் ரிசல்ட். இதுனா பல பலன்னு என்ன ஆகட்டும், நம்மளுக்கு என்ன புது பாத்திரம் மாதிரி ஆகணுமா? ஏன் ஆகட்டும், மறுபடியும் நம்ம அடுப்பில் தானே வைக்க போகிறோம் அப்படின்னு. சரி, நான் கம்முன்னு இருந்தேன். சரி என்ன தான் நடக்குது. அப்புறம் அவர் நான் நிறைய டவுட் கேட்டேன், இதுக்கு எப்படி சார் சோப்பு தூள்லாம் எப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், சோப்பு தூள் வந்து 1/2 கிலோ வாங்கணுமா, அதெல்லாம் அவங்களே கொடுத்துட்றாங்க. அது விலை 110 ரூபா. அது சால்ட் ஒன்று போடணும் 1 கிலோ, அதுக்கு 100 ரூபா. அந்த சால்ட் எதுக்குன்னா, இந்த சம்டைம்ஸ் இந்த நம்ம தண்ணிலேயே இப்போ டேப் வாட்டர்லேயே சால்ட் வந்துச்சுன்னா அதை முறியடிக்குமா. ஓகே. அப்புறம் டிஸ்கலர்னு சொல்கிறாங்க. ஆமாம், அது வந்து 50 ரூபாயாம். ஈபி வந்து மாதத்துக்கு 200 ரூபா ஆகுமா. எப்படி இப்போ இருக்கிற இடத்துக்கு 200 ரூபா ஆச்சுன்னா அதுனா 400 ரூபா ஆகும்னு அர்த்தம். மொத்தத்தில் 1 மந்த்துக்கு 610 ரூபா இந்த மிஷினுக்கே ஆகிடும். இது இல்லாமல் 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி சர்வீஸ் பண்ணுவாங்க. அது வரும்போது அதுக்கு தனி சார்ஜ். மற்றபடி ஒன்றும் இல்லை சார். அப்படின்னா ஓகே, அது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இது 1 hour run ஆகும் சார் இது. ஆனால் இதில் வந்து இன்னொன்று சொன்னால் அதான் கப்புன்னு ஆயிடுச்சு. பாத்திரம் இதில் அடுக்கும்போது நம்ம வந்து லைட்டாக வாஷ் பண்ணிட்டு அதில் மாட்டிடணுமா. எப்படி நம்ம டேப் திருப்பி லைட்டாக, அதாவது சும்மா வெறும் ட்ரையெல்லாம் போடக்கூடாது, சும்மா லைட்டாக அந்த டஸ்ட்டெல்லாம் போக அப்படி லைட்டாக 2 ஷேக் பண்ணிட்டு அதில் மாட்டிடணும். எல்லாமே கவுத்து வச்ச மாதிரி தான் வைக்கணும் பாத்திரத்தை. நேராக வச்சுன்னா அதில் போய் தண்ணி இறங்கினா அது கொட்ட வேண்டியதாகிடும். அதனால் எல்லாமே இப்படி கவுத்து வச்சுன்னா தண்ணி கீழே புஷ்ஷுன்னு ஆச்சு எடுத்துடணும். சரி ஓகே, இதெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு பார்த்தேன். எண்ணெய் கடை அப்படியே எண்ணெயோடு போட்டாருங்க. கடாய் எண்ணெயோடு போடலான்னாரு. சரின்னு அதெல்லாம் கூட எடுத்துரும் அப்படி இப்படின்னு. சரி, கடைசி இது எப்படி எடுக்குதுன்னு பார்த்தா ஃபுல்லாக சுடு தண்ணி ஆகும், செம்ம ஹாட் வாட்டர். அது ரெடி ஆன பிறகு ஒரு 40 மினிட்ஸில் ரெடி ஆகிடுதுங்க. எது எல்லா பாத்திரம் கழுவிடுது. நீங்கள் அதை திறந்துட்டு எடுக்கலான்னு போனால் உள்ளே சுடுது பாத்திரம் எல்லாமே. ஏன்னா அந்த சுடு தண்ணி அந்த ஹீட் இருக்குது. அது கூலாகிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் போகுது. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா எடுக்கணும். பட் நீட்டாக இருக்குது அப்படின்னாங்க. நீட்டாகிடும்னாரு. சரி, நம்ம எதையும் பார்க்கல, அதாவது அவர் டெமோ பண்ணுறது தான் அவர் சொல்கிறாரு. சரின்னு இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னு எவ்வளோடா விலைன்னு கேட்டால் அதுதான் ரொம்ப அதிசயம். இது வந்து இப்போது 40லேருந்து 50 வரைக்கும் வருது சார்னாரு.
அடங்கப்பா நினச்சேன். ஏன்னா வாஷிங் மிஷினை 25 IFB 25 rupees ஆகுது, 25,000. அதுவே துவைச்சி அதுவே ட்ரை ஆகுது. ஆனால் அது ஒன்ஸ் போச்சுன்னா, நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு வாட்டி போயிடுச்சு. அந்த உள்ளே அந்த ட்ரம் இருக்குது பாருங்கள், அது சேக் ஆகிருக்கு, அவர் கவனிக்கலை. கடைசியா அந்த ட்ரம்மே உடஞ்சி அது சைடு அதை பீங்கான் கொடுத்துருப்பாங்க, கிரைண்டர் கல், அதில் ஏதோ டேமேஜ் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஏதோ 2 ரூபாய்க்கு அந்த மாதிரி போட்டாங்க மொத்தத்திலே. அது அப்படியே எதுவுமே வாங்கலை சார், இது அப்படியே கண்டம் சார்னு சொல்லி எடுத்துகிட்டு அப்புறம் வேறு ஏதோ வாங்கினாங்க. அவர் அதுக்கப்புறம் இதை வாங்கலை, வேறு ஆர்டினரி வாஷிங் மிஷினை வாங்கினேன். ஏன்னா அப்போ வந்து அவருக்கு பெரிய ஃபேமிலியாக இருந்தது. இப்போ அவங்க 2 பேர் தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு எனக்கு இதே போதுன்ட்டு ஒரு 15 ரூபாய் ஏதோ வாங்கி போட்டிருக்காங்க. அதுவும் நல்லா தான் இருக்குது. நாங்கள் அதுக்கு முன்னே இப்போது எங்கள் வீட்டில் IFB இருக்குங்க. இது முன்னே நாங்கள் 3500 ரூபாயில் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினோம். உண்மையிலே அருமைங்க. ஒரு இடத்துல துவைக்கும், அதை எடுத்து ட்ரையர்னு பக்கத்தில் ஒன்று வச்சுருப்பாங்க, அதில் போடும். கிட்டத்தட்ட எனக்கு அது 7-8 வருஷம் வந்ததுங்க. ரொம்ப நான் அப்போ வந்து பசங்களாம் இருந்தாங்க, எங்கள் துணியை நானும் ஆஃபீஸ் போயிட்டு வந்து அதில் போடுவோம், நல்லா ட்ரை ஆகும், அதிலே துவைக்கும். மறுபடியும் ட்ரையர்னு ஒன்று இருக்கும், அதில் போட்டோன்னா நல்லா ஈஸியாக தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு துணி கொஞ்சம் சூடாகவும் இருக்கும், போட்டால் உடனே காயிற மாதிரி. அந்த மிஷின் இப்போ வரதில்லை, அதெல்லாம் பேன் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாமே இதான் IFB ஐஎஃப்பின்றாங்க. இதுக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது, 2 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒன்று இருக்குது, 6,000 ரூபா கட்டணும் அப்படி இப்படின்னு இருக்குது. இப்போ அதுக்கு அடுத்தது வாஷிங் மிஷினுக்கு வாங்கி நம்ம வாங்கி கட்டிக்கணும். இப்போ வந்து டிஷ் வாஷ் இது பேர். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், எங்கள் வீட்டில் வாங்கி கற்றுக்கணும், ட்ரை பண்ணுங்கள். இதை வாங்கிட்டேன்னா அது என்ன யூஸ்ன்னு ஒன்றும் புரியல. ஏன்னா நம்ம வீட்டில் அப்பப்போ பாத்திரத்தை தொலைக்கிடுவாங்க. இப்போ டீ சாப்பிட்டா நான் அதை 12 நைட் வரைக்கும் வச்சுருக்க போகிறோம். அப்போயே அப்படி பேசினே அந்த குக்கரில் என்ன வச்சுட்டு அந்த டைமில் பாத்திரத்தை தொலைக்குவாங்க நம்ம வீட்டிலலாம். சம்டைம்ஸ் நம்மளே கூட பண்ணிவிடுவோம். ஏன்னா சும்மா நேரத்தில் இப்போ பேசினே இருப்போம், டிஷ் அந்த பாத்திரம் நிறைய விழுந்துச்சுன்னா கடற்கரை யாருன்னா ஒருத்தர் வாஷ் பண்ணுறாலும் தீர்ந்து போச்சு. இதில் என்னத்துக்கு அப்படியே க்ளீனாகி புத்தம் புது பாத்திரமாக எதுக்குங்க, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதா, நம்ம யூஸ் பண்ணும்போது தண்ணியில் கழுவிட்டா சரியாக போச்சு அப்படின்னு அவர் ரொம்ப சொல்கிறத பார்த்தா நம்மளுக்கு இதில் வந்து டஸ்ட்லாம் இருக்கா சார், ரொம்ப ஹைஜீனிக்னு கேட்கலான்னு நினச்சி உங்கள் வீட்டில் வாங்கிட்டீங்களா சார்னு. சரி பாவம் என்னத்துக்கு அவர் போய் நம்ம கேட்போன்னு விட்டேன். அது மாதிரி இருக்குது. விலை கம்மிங்க, 40. அவர் கேட்டார் 1 lakh வரைக்கும் இருக்குது தானே, வாங்கலாம். அது பெரிய ஹாஸ்டல் மாதிரி இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய ஹாஸ்டலு, ஒரு 200 பேர் தங்குறாங்க, 300 பேர் தங்குறாங்க, அவங்க கண்டிப்பாக அதை வாங்கலாம். வாங்கினா அது வந்து பீரோ மாதிரி இருக்குதுங்க. அவன் சொன்னார் 1 லேக்னு பெருசு சார், அதில் ஒரு 50 பிளேட் போடலாம். அவன் கண்டிப்பாக அவன் வாங்கி தான் ஆகணும், அவன் ஆளை வச்சுலாம் கழுவ முடியாது. அது மாதிரி அவங்க பண்ணலாம். அதாங்க இன்றைக்கி இதுதான் இன்றைக்கி பார்த்தேன். டிஷ்வாஷ்ன்னு பேர். நீங்கள் முடிஞ்சால் வாங்குங்க, தைரியம் இருந்தால். ஏன்னா வீட்டில் விட மாட்டாங்க, இது என்ன நம்மளே இது பண்ணிடலாமேன்னுவாங்க. நம்மளும் வாங்குவோம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு. விலை தான் ஜாஸ்தி, 40 ரூபா. கொஞ்சம் கம்மியாக ஒரு 10, 15ன்னு வந்தால் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நிறைய வேலை இருக்குங்க. இதை திறந்து அது உள்ளே வைக்கணும், சோப்பு போடணும், அதை மூடணும், கரெக்டாக லாக் ஆகுதான்னு பார்க்கணும். அப்புறமா சாமான் அதெல்லாம் வாஷ் பண்ண பிறகு உடனே எடுக்க முடியாது. அது மறுபடியும் கூல் ஆகணும். ஏன்னா கோபமாக இருப்பார், சூடாக இருக்கார் அவர், கை வைக்க முடியல அப்படின்றார். அது கூல் ஆகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் எடுத்து வெளியே ஆற வைக்கணும். பாத்திரத்தை உள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சில் வாட்டரில் சும்மா அப்படி ரஃப்பாக ஒரு வாஷ் பண்ணி வைக்கணுமா. வாஷ் பண்ணி மீன்ஸ் கொஞ்சம் தண்ணி படுற மாதிரி எல்லா இடத்துலையும் அப்படி பண்ணி வச்சா தான், ஏன்னா ட்ரையாக இருந்தோம்னா கோச்சி பரப்பல். அது மாதிரி பண்ணால் தான் வாஷ் பண்ணுவார் அவர். பார்க்கலாம். இதான் இன்றைக்கி பார்த்துட்டு வந்தேன். சரி, இது ஒரு வீடியோ போடுவோம். நீங்களும் எங்கன்னா பார்த்தீங்கன்னா அது பாருங்கள். நல்லா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டேன். உங்கள் கமெண்ட்ஸ் என்ன இருந்தால் சொல்லுங்கள். இல்லை இதை மாதிரி இருக்குது அது மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். வாங்குறதா இருந்தால் என்கிட்ட அட்ரஸ் கொடுங்க, நானும் வரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்குவோம். ஓகே, பாய்.